gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்த கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். மாநாடு மன்னன் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி தான் பரபரப்பாக எங்கே பார்த்தாலும் பேசுகிறாங்க. மாநாடு என்று ஒன்று நடந்தால் அது சீமான் கட்சியை தவிர வேற எந்த ஒரு கட்சியாலையுமே இப்படி சிறப்பாக நடத்த முடியாதுங்கிறதா பல பேர் பல சேனல்களில் பல தலைவர்கள் இந்த வாயால் வடை சுடுற அறிவாளிகள் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சிரித்து நக்கல் பண்ணி என்னென்னவோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களால் சீமானோட அரசியல் நிகழ்வுகளை உங்களால் சழிச்சு கொள்ள முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு தலைவன், இப்படி ஒரு பேச்சாளர், இப்படி ஒரு அறிவாளி, இப்படி ஒரு கருத்தியல் அனைத்துமே சொல்றதுக்கு வேற தலைவர்கள் இங்க இல்லை. 60 ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம் திராவிடம் திராவிடம் என்று மக்களை வந்து ஏமாத்தி நாட்டு மக்களோட வரி பணத்தையும் ஓட்டுக்கு காசு கொடுத்து பல கோடிகளை செலவு பண்ணி கொள்ளையடிச்சு எங்கெங்கேயோ சேர்த்து வச்சிருக்கீங்க. நீங்க வந்து உங்களோட கட்சிக்கு விசுவாசமா அண்ணன் சீமானை வந்து நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது, இதையெல்லாம் கடந்து சீமான் வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கிறார். அவரோட வளர்ச்சி மற்ற தலைவர்களுக்கு சிந்திக்க தெரியல. ஒரே ஒரு விஷயம், உங்களோட கட்சியில வந்து பேனர் வைக்கிறது, ரோடு ஷோ போடுறது, மாலை போடுறது, சால்வை போடுறது, 1000 2000 கொடுக்கறது, பரிசு பொருட்கள் கொடுக்கறது, ஹாட் பாக்ஸ் கொடுக்கறது, தையல் மிஷின் கொடுக்குறது, இலவசம் கொடுக்கறது, இப்படிதான் இத்தனை ஆண்டு காலம் நம்மளோட தமிழ்நாட்டை இலவசம் என்கிற பெயர்ல கொள்ளையடிச்சு கோடீஸ்வரனாகி மக்கள்கிட்ட ஓட்டுக்கு கொடுத்து நீங்க ஆட்சியை ஆண்டிருக்கீங்க. இப்ப சீமான் வந்து நுழைஞ்ச பிறகுதான் எல்லாருக்குமே புரியல, இது என்ன அரசியல், இது என்ன வழி, எப்படி இந்த ஆளு வந்து இப்படி யோசிக்கிறான், எதை வச்சு வந்து நடைமுறைப்படுத்துறான் அப்படிங்கிறது சீமானுக்கு பதில் சொல்ல முடியாத அரசியல்வாதிகள் தான், யூடியூபர்கள் தான் இந்த மாதிரி கேவலமான டைட்டில் வச்சு கேவலமான வீடியோக்கெல்லாம் போட்டு இந்த முக்தாரு மாதிரி முட்டாள்லாம் சேர்ந்துக்கிட்டு, அப்புறம் அந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப நக்கல் நையாண்டி பண்றீங்க. உங்களால முடியாது. சீமானை தவிர்ப்பதற்கு, சீமானை கெடுப்பதற்கு, அவரோட வளர்ச்சியை மறைக்கிறதுக்கு உங்களால முடியாது. எப்படி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் வந்தாரு, அண்ணா வந்தாரு, கலைஞர் வந்தாரு, இப்போ மு.க. ஸ்டாலின் வந்தாரு, எம்ஜிஆர் வந்தாரு, ஜெயலலிதா வந்தாரு, அடுத்து எடப்பாடி வந்தாருன்னு நீங்க வந்து வளர்ந்த கட்சியே, கொள்ளையடிச்ச கட்சியே அப்படியே அடுத்தடுத்து குடும்ப ஆட்சிகளா நடத்தி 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 கொள்ளையடிச்சிட்டு வந்த கட்சிகள் எல்லாமே ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, மத்திய கவர்மெண்ட்ல இருக்கிற பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் உங்களால சீமானுக்கு பதில் சொல்ல முடியல. சீமானோட வழிமுறைய உங்களால பின்பற்ற முடியாது. கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்க. அவர் வந்து பனை ஏரிகளுக்காக மாநாடு நடத்தினாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க முருகனுக்காக குடமுழுக்கு நடத்துறதுக்காக போராட்டம் நடத்தினாரு. தினமும் ஒரு மனிதன் எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை போராட்டம், எத்தனை மேடை பேச்சு, எத்தனை பிரஸ் மீட்டு, எத்தனை கேள்விகளுக்கு பதில், இது வந்து யாராலையும் சகிச்சு கொள்ள முடியல. மரங்களுக்கெல்லாம் மாநாடா அப்படின்னு கேள்வி கேட்டீங்களாடா, உருப்படாதா நாய்ங்களா பேய்ங்களா? இந்த சமுதாயத்தை நேசிக்க தெரியாம, இயற்கையை நேசிக்க தெரியாத அரசியல் நடத்தி கொள்ளையடிச்சிட்டு இருக்க பாவிங்களா, உங்களை கேட்கிறேன். மரம் கூட வாழ்ந்திருக்கீங்களா? மரம் கூட பேசியிருக்கீங்களா? பயிர் கூட பேசியிருக்கீங்களா? விவசாய நிலம் இருக்க பூமி, நெல் விளைச்சல் அந்த வரப்புல நடந்திருக்கீங்களா? இல்லை, நான் நடந்திருக்கேன். சிறு வயசுல சுமார் ஒரு 10 ஏக்கர் நிலத்துக்கு விவசாயம் பண்ணி கண்டு முதல் பண்ணி மூட்டை மூட்டையா நெல்லை விளைய வச்சு அறுவடை செஞ்சு வந்தான் இந்த மோகன் என்கின்ற அப்துல்லா. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுங்க. நான் மயிலாடுதுறை மாவட்டம் தான், முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டமா இருந்தது. என்னோட வயல் இருக்குல்ல, அந்த வயல்ல நான் பயிர்களோட பேசுவேன்டா முட்டாளுங்களா. மரத்தோட பேசுவேன், மாமரத்துக்கிட்ட பேசுவேன், புளிய மரத்துக்கிட்ட பேசுவேன், என்னோட தென்னை மரத்துக்கிட்ட பேசுவேன். தென்னை மரம்லாம் என்னோட யூடியூப் சேனலை பார்த்துட்டுன்னா GMB Mayavaram YouTube சேனலை போய் பாருங்க. ஒரு வருஷம் தென்னை மரத்துல போய் பார்ப்பேன், இளநீ இருக்காது, காய் இருக்காது, அப்படியே கட்டி பிடிப்பேன். அந்த இலையெல்லாம் மட்டையோட பேசுவேன். ஏன் நான் என்ன செஞ்சேன்? நல்ல முறையில் தான் தண்ணி ஊத்துனேன், நல்ல முறையில் தானே வளர்த்துருக்கேன். நான் அடுத்த முறை வரும்போது எனக்கு கண்டிப்பா இளநீ வேணும், நல்ல முறையில் நான் இளநீ சாப்பிடணும், என் புள்ள குட்டிகளாக தேங்காய் ஊருக்கு எடுத்துட்டு போனேன் அப்படின்னு பேசுவேன். பேசின ஒரு 3 மாசத்துல 6 மாசத்துல பார்த்தோன்னா அந்த தென்னை கொலைகள் அப்படியே சூப்பரா காய்ச்சிருக்கும். அதே போல மாமரத்துக்கிட்ட பேசுவேன். இங்க சென்னையிலேருந்து மாமரத்தை கொண்டு போய் எங்க கிராமத்துல வளர்த்து அதுல வந்து காய் காய்க்க வச்சு அந்த காயை எடுத்து வந்து நான் சென்னையில வந்து ஊறுகாய் போட்டு சாப்பிட்டுருக்கேன். மரத்தோட பேசுறதுலாம் உங்களுக்கு நக்கல் நையாண்டியா இருக்கு. ஒண்ணு மட்டும் சொல்ற அரசியல்வாதிகளே, அண்ணன் சீமான் அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு மாநாடும் வேற எந்த கட்சியுமே நடத்த முடியாது, வேற எந்த கட்சியாலையும் கட்டுப்படுத்த முடியாது. தொண்டர்களையும் நண்பர்களையும் நம்ம கட்சி நிர்வாகிகளையும் அவ்வளவு ஒழுக்கமான மாநாடை நடத்திக்கிட்டு, அதனாலதான் மாநாடு மன்னன் சீமான் அவர்கள் அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
அடுத்தது பறவைகளுக்கும் மாநாடு நடத்துவாரு, நீர்நிலைகளுக்கும் மாநாடு நடத்துவாரு. இனிமேல் மனிதர்கள்ட்ட அவர் பேசி, மனிதர்கள் வந்து முட்டாளா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. என்னதான் பேசினாலும் என்னதான் கேள்வி கேட்டாலும் சீமானுக்கு ஓட்டு போட மறுக்கிறீங்க. அதனால உங்களோட பிடிவாதமும் உங்களோட எண்ணமும் உங்களோட திட்டமும் இனிமேல் உருப்படாது தமிழ்நாட்டுல. சொன்னார்ல, பல நாள் சொன்னார்ல, என்ன சொன்னாரு? இந்திக்காரன் உள்ள வந்தா ஆபத்து இருக்கு, இந்திக்காரன் உள்ள வந்தா ஆபத்து இருக்குன்ட்டு. பாத்தீங்களா, 2 நாளைக்கு முன்னாடி இந்திக்காரன் ஆர்ப்பாட்டம் நடத்தி காவல்துறை அதிர வச்சுட்டான். அதனாலதான் நண்பர்களே, அதனாலதான் கட்சி பிரமுகர்களே, அதனாலதான் ஆளுங்கட்சியே, ஆண்ட கட்சியே, எதிர்கட்சியே, சீமானின் சொல்லை கேளுங்க, சீமானின் திட்டத்தை பாருங்க, அவர் முன்னெடுக்கிற மாநாட்டை பின்பற்றுங்க. விவசாயிக்காக மாநாடு நடத்துவாரு, அன்னைக்கு கிண்டல் பண்ணீங்க. என்ன, இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிற நாள் வெகு விரைவில் வரும். அன்னைக்கு தான் அண்ணன் சீமானோட ஆட்சி நிர்வாகம்னா என்ன உங்களால தவிர்க்க முடியாது. இறைவன் படைத்து இந்த உலகில் சீமானை அனுப்பி வைத்த ஒரு ஜீவன் தான் சீமான். பறவைகளுக்காகவும் மண்ணுக்காகவும் மனிதர்களுக்காகவும் கொடி செடி அனைத்துக்காகவும் காப்பாற்ற அனுப்பி வைத்த ஒரு தலைவன். அந்த தலைவனை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி, அதாவது மிக கேவலமா 500க்கும் 1000க்கும் நீங்க வந்து அவரை வந்து பேசுறீங்க. நிறுத்திக்கிங்க. அவரை புரிஞ்சுக்கிட்டு அவரை தெரிஞ்சுக்கிட்டு அவரோட நடவடிக்கை என்ன, அவரோட என்ன சூழல்ல பேசுறாரு, எதை எடுத்து பேசுறாரு, எந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றாருங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அவரை மதிக்காத நீங்க ஒரு புடுங்கவும் முடியாது. சீமான் இல்லாம இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியல் கிடையாது. சீமான் தான் அரசியல்வாதி, சீமான் தான் நல்ல தலைவன், மக்களுக்கானவன், மக்களின் தேவைகளை புரிந்து பேசுறவன். இன்னைக்கு சாதாரண ஒரு மூன்றாவது கட்சியா இருக்கும் போதே அவரை பார்த்து அலறீங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டு, 2 எம்எல்ஏ சீட்டு, அந்த சட்டசபையில போய் உட்காரட்டும். அதுக்கப்புறம் அத்தனை பேர் கதறி கண்ணீர் சிந்தி ஓடுவீங்க. அன்னைக்கு தெரியும் சீமானை பத்தி அரசியல் என்னன்ட்டு. தயவு செய்து ஓப்பன் ஆகல ஓப்பன் ஆகலன்னு சொல்லாதீங்க, முயற்சி பண்ணுங்க. திருவினையாக்கம் என்ன மாதிரியே பல சாதனைகள் படைக்கலாம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அதை நம்புறான், பாமரனும்.